ஆ சொல்லுங்க ஜி. வணக்கம் ஜி. சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
என்ன பண்றீங்க?
ஆ இளையாங்குடி இளையாங்குடி பதினோராவது வார்டுலேருந்து பேசுகிறேன்.
எங்கிட்ட?
இளையாங்குடி பேராட்சி பதினோராவது வார்டுலேருந்து பேசுகிறேன்.
சரி, சொல்லுங்க ஜி, சொல்லுங்க.
இதுலயே இறந்தவங்க பேரே முப்பது முப்பத்தி ரெண்டு பேர் மேலே இருக்காங்க.
அப்படியா?
ஆ ஆனால் நீக்காமல் இருக்குது. அது அது இப்போ தான் நான் பார்த்து வெரிஃபை பண்ணேன்.
சரி.
அதனால ஜி நீங்கள் அதை வந்து இன்னும் இங்கேருந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டு இருக்குது. இதில் எத்தனை பேர் வெளியூர் ஓட்டு டபுள் என்ட்ரி இருக்குன்னு இன்னும் அதிகமாக விசாரிக்கலை. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு விசாரிச்சதுலேயே இத்தனை ஓட்டு இத்தனை பேர் இல்லாமல் இறந்தவங்க பேர் இருக்குது.
ஆ.
ஒரு ஒரு இடத்துல மாறி மாறி இருக்குது. நிறைய பேர் பெண்கள் வந்து கல்யாணம் பண்ணி இந்த ஊர்க்காரங்க வெளியூர் போயிருக்காங்க.
மாறி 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 மாறினா சரி.
அவங்களுக்கு வந்து டபுள் என்ட்ரியா இருக்கலாம். அவங்களையும் வெரிஃபை பண்ணணும் ரேஞ்சு.
சரி.
இதெல்லாம் பண்ணாதே இந்த ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டுல எத்தனை ஓட்டு தவறாக இருக்குன்னு சொல்லி நம்ம நேர நேரடி நேரடியாக அவங்க இல்லத்துல போய் விசாரிச்சாத்தே இது சரி பண்ண முடிஞ்சு.
ஆ. இப்ப ஜி ஒண்ணும் இல்ல.
கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க இதை.
ஒண்ணும் இல்ல ஜி. இப்ப நம்ம அ ஒரே மாரி ஆளுகள்லாம் வந்து இப்ப இங்க நம்ம ஊர்லலாம் பார்க்கும்போது முத்தூர் பஞ்சாயத்துல ஒரே மாரி ஆளுக ஃபோட்டோலாம் இருந்துச்சு. அந்த மாரி எதுவும் இருக்கா?
ஆமா, போட்டோ வந்து ஒரே மாதிரி ஒரே மாதிரி நாலஞ்சு போட்டோ இருக்கு. ஆனா பேர்கள் வெவ்வேறு பேர்கள் இருக்கு. அது வந்து முறுக்கா அந்த இது போட்டிருக்காங்க, அந்த புர்கா மாதிரி போட்டிருக்கனால அந்த முகங்கள் வந்து க கரெக்டா ஒரு இது கண்டு, ஆனா பளிச்சுன்னு எல்லாமே ஒரே முகமா மாதிரி தெரியுது.
குர் சரி, சரி.
ஒரு ஒரு அந்த அப்படி இருக்குது.
ஆ. ஆ.
ரெண்டாவது நிறைய இப்போ ஓட்டுகள் வந்து சம்மந்தம் இல்லாத பேர்லாம் இருக்குது. ஆனா நம்ம நேரா வீட்டுக்கு கலா நான் ஒரு ப ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு இருபது முப்பது வீட்டுக்குள்ள தான் கலா ஆய்வு பண்ணேன் எனக்கு தெரிஞ்சு.
சரி. சந்
இந்த இதுக்குள்ள தான் இவ்வளவு கண்டு கண்டுபிடிக்க முடிஞ்சு. மொத்த ஓட்டையும் கணக்கு பண்ணாக்க அது அப்பதான் நேரடியான இது தெரிஞ்சுச்சு.
சரிங்க ஜி.
அதனால இதை கொஞ்சம் வெரிஃபை பண்ணுங்க. இந்த இளையாங்குடி பேரூராட்சி பதினோராவது வார்டுல.
சரிங்க ஜி, சரிங்க ஜி, சரிங்க ஜி. இப்ப இப்ப நம்ம ஊர்ல இல்ல இப்ப நம்ம ஊர்ல வந்து இப்ப தாசில்தாரோ, இல்ல தலையாரியோ, இல்ல விஏஓ இந்த மாரி கணக்கெடுக்கிறதுக்கு வருவாங்க.
ஆ நன்றி நன்றி. ஆ சொல். ஆ ஆ
நீங்க இந்த ஃபார்ம் கொண்டுகிட்டு வருவாங்க.
ஆ ஆ
வரும்போது நம்ம பகுதியில இருக்கிறவங்க அவங்க கூட ஒருத்தர் இப்ப வந்து ஏடிஎம்கேல இருந்து அவங்க கூட வருவாங்க. ஏடிஎம்கே டீம்ல இருந்து வருவாங்க. நம்ம bjp சார்பா இப்ப நீங்க எப்படி நீங்க தனியா எடுத்திருக்கீங்க?
நான் நான் போயிடுறேன். நான் போய் நான் அவங்களோட போய் கல ஆய்வுல பண்ணி நானே இந்த ஓட்டு நான் வச்சிருக்க லிஸ்ட்டையும் அவங்க வச்சிருக்க லிஸ்ட்டையும் சரி பண்ணிக்கிறேன்.
நீங்க சரி பண்ணுங்க, சரி பண்ணுங்க.
வச்சு சரி பண்ணி நம்ம எத்தனை பேர் உண்மையான இது பயனாளிகள் விடு விட்டுறக்கூடாது.
அ. கண்டிப்பா.
ஆனா அதுக்காக தவறான இது இறந்தவங்க, ஊரை விட்டு போனவங்க, நிறைய திருமணமாகி போனவங்க எல்லாம் டபுள் என்ட்ரியா இருக்கக்கூடாது.
ஆமா, ஆமா, ஆமா.
எல்லாரும் போய் நான் சரி பண்ணி நான் என்ன நான் வந்து அவங்களோட அரசு சம்பந்தமா யார் வராங்களோ அவங்களோட போய் கல ஆய்வு பண்ணி நானும் அதை வந்து வெரிஃபை பண்ணி என்னால் இந்த கட்சிக்கு இப்போ யாரும் தவறான ஓட்டு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக முழு மனசா போய் ஒத்துழைக்கிறேன் ஜி. அது நன்றி ஜி.
நன்றி, நன்றிங்க ஜி, நன்றிங்க ஜி. அதே மாரி பாருங்க, உங்க பக்கத்துல உள்ளவங்க நம்ம சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள், நம்ம கிளை தலைவர்கிட்டலாம் இந்த ஆ இல்ல ம பக்கத்துல உள்ளவங்களையும் நீங்க கூப்பிட்டுக்கங்க.
நன்றி. இல்லை இல்லை நான் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறேன். இருக்கிறவங்களெல்லாம் நாலஞ்சு பேர் கூட்டிகிட்டு போயிடுறேன்.
பக்கத்துல உள்ளவர்ட்டயும் இத இந்த தெளிவா இந்த மாரி இருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லிருங்க.
ஆ ஜி அதை சொல்லி சரி பண்ணிடுறேன் ஜி. எல்லாத்தையும் பண்ணிடுறேன் ஜி.
சரிங்க ஜி, சரிங்க ஜி. நன்றி.
ஆ நன்றி, ரொம்ப நன்றி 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 நன்றி.
நன்றிங்க ஜி, நன்றிங்க ஜி. நீங்க அதே மாரி பாருங்க. தொடர்ந்து வேலைய பாருங்க ஜி.
ஆ ஆ சரி ஜி, நான் பார்த்துறேன் ஜி.
நல்லா இது சரிங்க ஜி, சரிங்க ஜி. இப்ப நீங்க வந்து அ உங்க பேர் முத்து தானே?
நன்றி நன்றி. ஆமாம், என் பேர் முத்துதேன்.
நம்ம நீங்க வந்து இப்ப இளையான்குடி பேரூராட்சி பதினொன்னாவது வார்டு சொல்றீங்க.
ஆமா, பதினோராவது வார்டு. இன்னும் கீழாயிரம் இருக்கு, ரஸ்ரா சமுத்திரங்கிற ஒன்று இருக்கு, பன்னெண்டாவது வார்டு ஒன்று, பத்தாவது வார்டு ஒன்று இருக்கு.
சரி. ஆ.
அதை இன்னும் நம்ம நான் வெரிஃபை பண்ணல, எந்த இது இருக்கு அதை அதையும் வெரிஃபை, அதையும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வெரிஃபை பண்ற ஆள்களை வச்சு அங்கே உள்ள பத்தாவது வார்டு நம்ம ஆள் ஒருத்தர் இருக்காரு, ப பன்னெண்டாவது வார்டுலையும் இருக்காங்க, அவங்களையும் கூப்பிட்டு வச்சு எல்லாமே அதிக, அதாவது அதிகபட்ச தொள்ளாயிரத்துக்கு செச்ச ஓட்டு அதெல்லாம் கீழாயிரில் இருக்கிறது.
சரிங்க. இளையான்குடி <unintelligible> ஆ. சரி. சரிங்க ஜி. சரி. சரிங்க ஜி. இளையான்குடி தான் இப்ப இப்ப கரெக்ட்டா பார்க்கணும் ஜி நம்ம. சரி.
நம்ம அதை நம்ம இதை மட்டும் நீங்கள் நீங்களே ஃபேஸ்புக்கில் இதெல்லாம் பார்த்தா ரொம்ப அலறாங்க நம்ம இளையாங்குடியை பார்த்துட்டு.
சரி, சரி.
ஏன்னா அவ்வளோ இது இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
அதனால இந்த பன்னெண்டாவது வார்டும் அவசியம் பார்க்கணும். இந்த இதில் கூட பத்தாவது வார்டுலையும் பார்க்கணும்.
சரிங்க ஜி. சரி.
ஏன்னா பத்தாவது வார்டுலையும் நிறைய, அதாவது அங்கெல்லாம் பத்தாவது வார்டில் யாருமே வேற இருக்கு முஸ்லீம்ஸே இல்லை. ஆனால் அங்கே அங்கேயே முஸ்லீம்ஸ் போட்டோம் இருக்குது.
சரி, சரி.
எப்படி இருந்து நம்ம மீன் கலாய்வு பண்ணாதான் இதை வந்து சரி பண்ண முடியும்.
சரி பண்ணிருங்க, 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 பண்ணிருங்க. உங்க
அதே மாதிரி புதுசாக எழுதி போட்ட ஓட்டுகளும் யாருக்கும் வரல ஜி.
வரல. ஆ சரிங்க ஜி.
அதாவது புதுசாக அந்த பதினெட்டு வயசு நிரம்பியவர்கள், வேற ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு மாறி வந்தவர்கள், அவங்க வேலை நிமித்தமாக ரிட்டையர் ஆகி சொந்த கிராமத்துக்கு வந்திருக்கவங்களாம் மாற்றி அவங்க ஒரு பத்து இருபது லிஸ்ட்டு பேர் சொல்கிறாங்க.
ஆ. சரி. சரிங்க.
ஆனால் அவங்க பேர் இந்த அட்டவணையில இல்லை.
சரிங்க ஜி.
அதையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து இது பண்ணா நல்லா நல்லதாக இருக்கும்.
கண்டிப்பா.
உண்மையான இது உங்க அப்புறம் அந்த லிஸ்ட்டில் வர்ற மாதிரி பண்ணணும். இந்த எஸ்ஆர் வந்து நேர்மையாக நடந்து உண்மையான ஓட்டு வாக்குரிமை உள்ளவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம என்னால் முடிஞ்சதும் செய்றீங்க. நீங்களும் நம்ம கட்சி சார்பாலும் சரி, நம்ம நகரம், ஒன்றியம், தலைவர்கள், கிளைச்செயலர் எல்லாரும் சேர்ந்து அதை செஞ்சால் அதை சரி பண்ணிடலாம் ஜி.
கண்டிப்பா. செஞ்சிடலாங்க ஜி.
இதை கட்டாயமா. ஆ நன்றி நன்றி ஜி, நன்றி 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 நன்றி.
நன்றிங்க ஜி. ரொம்ப நன்றி. நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.
நான் பர்சனலாக அப்புறம் பேசுகிறேன், ரெக்கார்டு பண்ணி விட்டுருங்க.
சரிங்க ஜி, சரிங்க ஜி, சரிங்க ஜி.
ஆ.